யாழ்ப்பாணம் நாரந்தனையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Gagny வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரினிற்றி மரியாம்பிள்ளை சிறில் அவர்கள் 12/7/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லையா மேரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சின்னத்துரை லில்லி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஸ்ரீல் சின்னத்துரை அவர்களின் அன்பு மனைவியும், பீட்டர் ரொஹான் இமல்டா, காலம் சென்றவர்களான யுவான் ஜோசப் மற்றும் செல்வராஜ், காலம் சென்றவர்களான வினோதினி ரோஷ்னி மற்றும் ஷெரின் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிரபா, குமார், மலர், ராணி, பெலிசியன் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்ற விக்டர் பியாரிஸ், காலம் சென்றவர்களான ஹெக்டர், ஜெயா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பூமணி, பவளம், புஷ்பம், துரை மற்றும் புனிதம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், எலன், அருண், ஏஸ்தல், மதுஷா, லௌரா, யுடானோ, யோஹானோ ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். யாழ் நாரந்தனை தெற்கை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Gagny வதிவிடமாகவும் கொண்ட ஜோசப் ஸ்ரீ சின்னத்துரை அவர்கள் 11/7/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ஸ்ரீல் சின்னத்துரை தினிட்ரி தம்பதிகளின் அன்பு மகனும், பீட்டர் ஆன் இமல்டா, காலம் சென்ற யுவான் மற்றும் செல்வராஜ், காலம் சென்ற வினோதினி, ரோஷ்னி மற்றும் செரின் ஆகியோரின் அன்பு சகோதரரும், எலன், எஸ்தல், லௌரா ஆகியோரின் அன்பு மாமாவும், அருண், மதுசா, யுடானோ, யோஹானோ ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.